எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்கள் அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரம்ப நிலையில், ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பக்தியை பற்றி ஒரு விளக்கத்தை தான் நான் நேற்று காணொலியிலையும் கொடுத்தேன். அதே மாதிரி அந்த பக்தியில் என்னுடைய சொந்த அனுபவத்தில் நிகழ்ந்ததையும் அதை பற்றி இருக்கிற செயல்களை பற்றி தான் நான் பேசுகிறேன். இது என்னுடைய சொந்த அனுபவம். இந்த பக்தியை பற்றி, இந்த பக்திக்குள்ளே இருக்கிற செயலை பற்றியும் ஒவ்வொரு மனிதர்களும் தெரிஞ்சுக்கணும். பக்தி என்பது எந்த சூழல்லையும் யாருக்கும் எதிரானது இல்லை. தியானம் பண்ணணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு இடத்துல இந்த பக்தியை கிராஸ் பண்ணி, உருவ வழிபாட்டை கிராஸ் பண்ணி தான் வந்தாகணும். நம்ம சிறு வயதில் நம்ம வீட்டில் நமக்கே தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த உருவ வழிபாட்டை கொண்டாந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம குழந்தையாக இருக்கும்போது அம்மா கூட, தாத்தா கூட, யார் கூடயோ கோவில்களுக்கு அருகில் இருக்கிற மற்ற இடங்களுக்கு போகும்போது தானாக இந்த பக்தி நமக்குள்ளே வந்துடும். இந்த உருவத்துக்குள்ளே, இந்த செயலுக்குள்ளே எந்த யோகிக்கும் இந்த உருவமோ இந்த செயலோ எதிரானதில்லை. இந்த உருவத்தை பற்றி, இந்த செயலை பற்றி ரொம்ப வேறு மாதிரி விரிவாக எழுதியிருக்கிறார் சிவவாக்கியர். ஆனால் உருவ வழிபாட்டுக்கோ அந்த உருவத்துக்கோ எதிரானவர் சிவவாக்கியர் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிவவாக்கியர் சொல்கிற விஷயம் என்னன்னா, நீ எப்பயும் எதை எதற்காக இருக்குது என்பதை நீ ஆராயணுங்கிறதுக்காகத்தான் சிவவாக்கியர் சொல்கிறார். சிவவாக்கியருடைய இருக்கிற வரிகள் அனைத்து வரிகளும் நீ ஆராய்ந்து பார்க்காம ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. உன்னோட வழிபாட்டு முறை, உன்னோட தியான முறை, இதெல்லாத்தையும் நீ ஆராய்ந்து செயல்படணும். எது எதற்காக ஒரு செயலை உருவாக்கி இருக்கிறாங்க, எதை கடைப்பிடித்தால் எந்த இடத்துக்கு போக முடியுங்கிறது உன்னுடைய செயலாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதோடைய பொருளாக இருக்கிறது. ஆரம்ப கதையில் நம்ம ஒரு செயலில் தியானத்தில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் ஊர் ஊராக எங்கே ஜீவசமாதி கிடைச்சாலும் அங்கெல்லாம் தவம் பண்ணுறதுக்கு நம்ம போவோம். அப்போ எந்த இதுவும் இல்லை, எங்கே எந்தெந்த ஊர்லெல்லாம் இருக்கோ அந்த சமாதியெல்லாம் உட்காந்து தவம் பண்ணுவோம், ஒரு செயல் பண்ணுவோம்.
நெத்தி நிறைய விபூதி பூசியிருப்போம், நம்மளும் உத்தராட்சம் அணிந்திருப்போம். இப்படியெல்லாம் ஒரு செயலாக்கம் இருந்துச்சு. அப்போ ஒரு சில இடங்களுக்கு போகும்போது ஒரு குகைக்கு போயிருந்தேன். அந்த குகையில் அகத்தியர் தீவிரமான ஆற்றல் சதுரகிரி மலைக்கு கீழே. அந்த இடத்துக்குள்ள முத நாள் போய் நான் வழிபடுறேன். அகத்தியருடைய சிலை இருக்குது. அந்த இடம் எனக்கு ஒரு தீவிரமான இடமா ஒரு மாற்றம் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து வந்துட்டு அதுலேருந்து மூணாவது நாள் திருப்பி அந்த இடத்துக்கு வர வைக்கிது போகிறேன். அந்த சிலையை யாரோ பேத்தி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ எனக்கு அந்த இடத்த பார்த்துட்டு இந்த சிலையை உடனே வைக்கணும் அப்படின்ட்டு உடனே வந்து அந்த சிலை அகத்தியருடைய ஒரு சின்ன சிலையை ஆர்டர் கொடுத்து அந்த சிலையை செஞ்சு கல்லில் நான் கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணேன். அப்போ அந்த இடத்துக்குள்ளே இன்ன வரைக்கும் அந்த சிலை இருக்குது. இன்ன வரைக்கும் நிறைய பேர் அந்த சிலையை வணங்கிட்டு இருக்காங்க. அது வேற. அப்போ அதற்கப்புறம் இன்னொரு குகைக்கு போனேன். அங்கே காலங்கிநாதர் தவம் பண்ண குகை. நாகங்களாக இன்றைக்கும் காலங்கிநாதர் வந்துட்டு போகிறார் அந்த இடத்துக்கு. அப்போ அந்த இடத்துக்குள்ள ஒரு சிலை பிரதிஷ்டை பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. திருமூலருடைய சிலையை அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணேன். அதை ஆர்டர் கொடுக்காம வந்துட்டு இங்கே உடனே சிலை வைக்கணும்னு போய் ரெடிமேடாக கல்லிலே சிலையை திருமூலர் சிலையை தேடினா சிலை கிடைக்க மாட்டுது. ஆனால் திடீர்னு ஒரு திருமூலர் சிலை கிடச்சிச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து சாயந்தரத்துக்குள்ளேயே அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணோம். சிலையை மட்டும் கொள்ள கூடையே ஒரு நாக 2-3 கற்களையும் சேர்த்து பிரதிஷ்டை பண்ணோம். அப்புறம் அங்கே நான் போகிறதே இல்லை, அதையும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பழனியில் சுற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருந்தோம். ஒரு நாள் இந்த போகருடைய ஆற்றல் வந்து இந்த பழனி மலைக்கு இந்த பக்கம் திரு ஆயக்குடி இருக்குல்ல, அந்த ஆயக்குடி பக்கத்தில் உள்ள ஒரு மலை இருக்குது, நீ அங்கே வாங்க அங்கன்னு ஒரு செயல் நடந்துச்சு. இப்போ என் கூட இருக்கிற இன்னும் சில பேரும் இந்த மலையை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நாங்கள் தவத்தில் இருக்கிறதுனால இந்த மலையை பற்றி நாங்கள் அதிகமாக உரை நிகழ்த்தியிருக்கோம். இந்த மலையை பற்றி அதிகமாக பேசியிருக்கோம். நானும் அம்மாவும் நிறைய அந்த மலையை பற்றி பேசியிருக்கோம். அவங்களுக்கு இந்த மலையை பற்றியும் ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டது, எனக்கும் கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த இடத்துக்கு போகணுப்பா, நீ போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த மலையை அந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டுபிடிச்சி வந்தோம். ஆல்ரெடி அந்த இடம் நிறைய பேருக்கு தெரிஞ்ச இடம். பழனியில் நிறையா பேர் அந்த இடத்துல வந்து போகிறாங்க. ஒரு முக்கியமான இடம், போகர் ஆற்றலுக்குரிய இடம். அந்த இடத்துக்கு போனோடனே அங்கேயும் போகருடைய சிலை ஒன்று வைக்கணும்னு எனக்கு வந்துச்சு.
அப்போ அதையும் உடனடியாக போய் போய் பார்க்கும்போது இன்சிடெண்ட்டாக போகருடைய சிலையை ஒருத்தர் ஆர்டர் கொடுத்துட்டு வாங்கவே வரலையா. பல வருடமாக ஒரு போகர் சிலை செஞ்சு அப்படியே இருக்கான். இப்போ அந்த சிலையை வாங்கிட்டு வந்து அந்த மலையில் நான் பிரதிஷ்டை பண்ணேன். இப்போ 3 சிலை நானே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறேன். அப்போ உருவத்தை நான் கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கிறேங்கிறத உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த 3 சிலையை பிரதிஷ்டை பண்ணும்போது போகர் சிலையை பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அங்கே அந்த மலைக்கு தீவிரமாக தவம் பண்ணுறதுக்காக நான் வருவேன், அடிக்கடி வருவேன். என்னை சார்ந்தவங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நாங்கள் பழனியிலேயே ஒரு 10 பேர் 12 பேர் அடிக்கடி இந்த மலைக்கு விசிட் வருவோம், தவம் பண்ணுவோம், பெரிய பூஜை, சாப்பாடு படையல் வைப்போம், ஒரு செயல் செய்வோம். ஆனால் எல்லோரும் தவம் பண்ணுவோம். என்னோட அவங்கெல்லாம் தவம் பண்ணுறவங்க, அவங்க ப்ரொஃபஷ்னலாக தவம் பண்ணுறவங்க, நான் ஒரு இன்சிடெண்ட்டாக தவம் பண்ணுறவன். இப்போ அடிக்கடி எனக்கு நல்லது கெட்டது எது இருந்தாலும் அந்த மலைக்கு வருவேன். அந்த சிலை என்பது எனக்கு ஒரு சின்ன அடையாளத்துக்கு. அந்த போகருடைய செயலில் அந்த மலைக்கும் எனக்கும் பெரிய தொடர்பாயிருச்சு. பழனிக்கு போனால் பழனி மலை மேலே ஏற மாட்டேன், அங்கே போய் அங்கே போய் முருகனை கும்பிட மாட்டேன். இந்த இடத்துக்கு பழனியில் தங்குவேன், இங்கே தான் வருவேன். ஒரு வருடத்தில் நிறைய அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டேன். இந்த மலைக்குள்ளே எல்லா செயலுக்குள்ளேயும் வந்து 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 தவம் பண்ணுவேன். சமயத்தில் தனிமையில் வந்து கூட தவம் பண்ணுவேன். இப்படி ஒரு செயல். அப்புறம் ஒரு தம்பதிகள், அவங்க ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, ஒரு நாள் வந்தாங்க அந்த மலைக்கு. அங்கே உட்காந்து தவம் பண்ணாங்க, ஒரு செயல் பண்ணாங்க. உங்களுக்கு நிச்சயமாக குழந்தைக்கான ஒரு செயல் நடக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தான். அதுக்கப்புறம் அவங்க அந்த மலைக்கு வரல, அது வேற. இப்படி இந்த உருவத்தில் இந்த செயலில் நம்மளோட வாழ்க்கை நவந்துச்சு, தவத்துக்குள்ளே ஒரு வளர்ச்சியும் நிகழ்ந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இந்த மலைக்கு வந்துக்கிட்டே இருப்போம் அடிக்கடி. அந்த மலையை வேற ஒருத்தவங்க மேலே போகருடைய சிலை வச்சு ஒரு கோவில் மாதிரி வச்சுட்டு இருக்கு. அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க அந்த மலையை பௌர்ணமி அமாவாசைக்கு கும்பிட்டுறாங்க. நிறைய பேர் வந்து அந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டு மேலே போவாங்க. நாங்கள் அந்த மலைக்கு நடுவில் ஒரு சிலையை வச்சு ஒரு செயல் செஞ்சுருந்தோம். அதனால் நாங்கள் மேலே போக மாட்டோம். நடுவுலே அந்த மலையோட நடுப்பகுதியிலே இருந்து ஒரு சின்ன சொனை ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்குள்ளே நீர் எடுத்து பண்ணிட்டு நாங்கள் வந்துடுவோம். அப்போ நாங்கள் போகும்போது ஒவ்வொரு டயத்துலேயும் அமாவாசை பௌர்ணமி எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ வந்து யாகம் வளர்த்துக்கிட்டே போவாங்க. அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே யாகம் வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மரம் திடீர் அந்த மரத்துக்கு கீழே தான் அந்த சிலையை வச்சுருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா சோலார் லைட்லாம் போட்டாங்க.
இப்போ நான் போய்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் திடீர்னு ஒரு மத்தியானம் போகிற ஒரு 2 மணி போல் அந்த இடத்துக்கு போகணும்னு எனக்கு தோணுச்சு. அங்கே அடிக்கடி யானை வேற வந்துடும், ஒத்த யானையாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால் தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் போகணுன்னு முடிவெடுத்தாச்சு. இப்போ ஒரு 2 மணி போல் என்னை வந்து ஒரு ஆட்டோவில் வந்து நான் ஆட்டோவில் இறங்கி இங்கேருந்து நடக்கணும். கொஞ்சம் தூரம் ஒரு 15 நிமிஷம் நடக்கணும் அந்த மலையில். நான் இறங்கி நடக்க ஆரம்பித்தேன். எப்பயும் போல தான், எனக்கு அடிக்கடி வர்ற இடம் தானே அது, அதனால் நடக்க ஆரம்பித்தேன். ஒரு 10 பன்றிகள், காட்டு பன்றிகள் வந்து வழிமறிச்சிருச்சு, போக விடலை. நம்ம அதை துரத்துனா திருப்பி நம்மளை துரத்துது. அது துரத்துதுன்னா ரொம்ப ஓடி வர்ற மாதிரி துரத்தலை, சீறிக்கிட்டு நம்மளை நேரடியாக நம்மளை தாக்க வர்ற மாதிரி வருது. அந்த மலைக்குள்ளே நான் ஏறத்தாழ ஒரு 200 முறைக்கும் மேலே போயிருப்பேன். ஒரு முறை கூட எந்த விலங்கையும் நான் பார்த்ததில்லை, எதுவும் என்னை தொந்தரவு செஞ்சதில்லை. முதல் முறையாக 10 பன்றிகள் சேர்ந்து அந்த மலைக்கு போகாமல் என்னை வழிமறிச்சிருச்சு. சரின்னு நான் அந்த மலைக்கு போகாமல் இறங்கி வந்துட்டேன். இதுதான் முதல் முறை. வந்து கொஞ்ச நேரத்திலே இந்த மலைக்கான வேலைகள் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நீ இன்னமும் இந்த மலைக்கு வரக்கூடாது. இந்த மலையில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் உனக்கு பல நாள் பல பகுதிகளில் வர வச்சு அதுக்கான அனுபவத்தையும் அதுக்கான செயலையும் உனக்கு பெற்று கொடுத்துட்டோம். இந்த மலையை இதுக்கு மேலே பயன்படுத்த முடியாது. இங்கே மனிதர்கள் வந்து யாகத்துக்காக பயன்படுத்துகிறாங்க, கெட்ட செயலுக்காக பயன்படுத்துகிறாங்க. அவங்க ஒரு காரிய சித்தியாகணுங்கிறதுக்காக இந்த மலையை வேற மாதிரி அவங்க கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. அவங்க வந்து பூஜை பண்ணுறாங்க, வேற மாதிரி ஒரு செயலாக்கம் அங்கே நடக்குது. அதனால் இதற்கு மேலே நீ இந்த மலையை பயன்படுத்தக்கூடாது, உன்னுடைய செயலுக்கு உன்னுடைய வளர்ச்சிக்கு பாதிக்கும். அதனால் இந்த மலைக்கு நீ வருவதை இன்னையிலேருந்து நீ நிறுத்திடு. இந்த மலையில் இருக்கிற அத்தனை செயலையும் நாங்கள் வேற இடத்துக்கு மாற்றிட்டோம். இந்த மலையும் உனக்கு எதுவும் பயன்படாது. உனக்கு என்னென்ன இந்த மலையிலேருந்து கிடைக்கணுமோ அத்தனையும் கிடைக்கிறதுக்கான முழு செயலையும் நாங்கள் கொடுத்துட்டோம். அதனால இன்னமும் இந்த மலை பக்கம் நீ வரக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த மலை என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான மலை. அந்த மலைக்கு கீழேயே ஒரு கொஞ்சம் இடம் வாங்கி கூட ஒரு வீடெல்லாம் அமைக்கலாம் அப்படின்னு திட்டம் வச்சுருந்தேன் நான். அந்த மலை எனக்கு ரொம்ப நெருக்கமான மலை. என்னை வளர்த்தது, எனக்கு ஒரு பெரிய வேலை செஞ்சு கொடுத்தது, எனக்கு பெரிய செயல் செஞ்சது, போகருக்கும் எனக்கு இருக்கிற பெரிய நெருக்கத்தை உருவாக்குனது. அங்கே வானவில் மாதிரி பல்வேறுபட்ட கலர்ஸில் நான் வந்து அணுக்களை பார்ப்பேன் அந்த மலையில்.
அப்படி நான் லைவ்ல பார்த்துருக்கேன். நிறைய செயலாக்கம் அந்த மலைகள்லேருந்து எனக்கு தீவிரமான ஆற்றல்களில் தீவிரமான செயல்களில் நிறைய நாள் நடந்திருக்கு. அப்புறம் அந்த பரணி நட்சத்திரத்தில் போகருடைய பிறந்த நாள்னு சொல்லும்போது அந்த மலையில தான் கொண்டாடுவோம். அதற்கப்புறமும் சொன்னாங்க, நான் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தேன்னு உனக்கு தெரியுமா? பரணி நட்சத்திரத்தில் எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, நீயும் கொண்டாடுற. அது உண்மையிலேயே நான் பிறந்த தினந்தானா? அது உனக்கு நல்லா தெரியுமா? நீ அதை உணர்ந்தியா அப்படின்னு அதையும் சொல்லிட்டாங்க. இப்போ இனி இந்த இப்போ வரப்போகிற அடுத்த மாதத்தில் அவருக்கு பிறந்த நாள்னு அந்த பரணி நட்சத்திரத்தில் சொல்லுவாங்க. அதை நீ பண்ணக்கூடாது, அந்த நாளில் நான் பிறந்தேங்கிறது உனக்கு நல்லா தெரியும், நான் பிறந்திருக்கேனா இல்லையான்னு. அப்புறம் அந்த நாளை போய் நீ ஒரு காலகட்டத்தில் உனக்கு உணர்த்தப்படலை, அதனால நீ அதை வழிபட்ட, உனக்கு உணர்த்தப்பட்டுருச்சு, நீ அதனால அதை போய் நம்ம வழிபடாத. அந்த நாளை பரணி நட்சத்திரத்தை என்னுடைய பிறந்த நாள்னு இந்த ஊர் வேணா சொல்லட்டும், உலகம் சொல்லட்டும், நீ சொல்லக்கூடாது, அதை நீங்கள் சொல்லவே கூடாது அப்படின்னு அதுவும் சொல்லிருச்சு. அப்போ அந்த மலையை அன்னையிலேருந்து நான் விட்டுட்டேன், அந்த மலைக்கு போகிறதே விட்டுட்டேன், சுத்தமாக ஸ்டாப் பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்னா அந்த மலைக்கு அடிக்கடி போவீங்களே. இல்லை, அந்த மலையை பற்றி எந்த டீட்டெயிலும் யார்கிட்டையும் நான் சொன்னது கிடையாது, முதல் டைமாக இப்போ தான் சொல்கிறேன். அதுலேருந்து பல நாட்கள் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் அந்த மலை சைடில் நான் போகிறதே இல்லை. எதற்காக சொல்கிறேன்னா, ஒரு இடத்த எப்படி பயன்படுத்தணும், எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அதே மாதிரி என்னுடைய வளர்ச்சியை நீங்கள் பார்த்தீங்க. கோவிலில் விளக்கு போட்டோம், தேங்காய் உடைச்சோம், மாவிளக்கு போட்டோம், பொங்கல் வச்சோம், கிடா வெட்டி இருக்கிறோம். இப்படி இந்த வழிபாட்டு முறையிலேருந்து கடந்து வந்தோம். சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கோம், நடந்து போயிருக்கோம். அப்புறம் மற்ற கோயிலுங்களுக்கு முடி எடுக்கிறதுக்காக வேண்டுதலை, பல்வேறுபட்ட செயலாக்கத்தை பல்வேறுபட்ட முறைகளை செஞ்சுருக்கோம். தவத்தில் கொஞ்சம் வளர்ச்சி அடையும் போது 3 சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அகத்தியர், போகர், காலங்கிநாதருங்கிறத திருமூலர். இந்த சிலைகளை மூணையுமே 3 இடங்கள்ல தவம் செஞ்ச இடம், அவங்க தவம் செஞ்ச இடத்த 3 இடத்துல இதை நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இடமெல்லாம் ஒரு இடத்துல விடுபட்டு வரும்போது விபூதி பூசுறத தானாக நிறுத்தப்பட்டது, உத்தராட்சை போடுவதை தானாக நிறுத்தப்பட்டது, கையெடுத்து வணங்குவதை தானாக நிறுத்தப்பட்டது, கோயில் கருவறைக்குள்ள குங்குமத்துக்காக துண்ணூறுக்காக காத்திருந்தது தானாக நிறுத்தப்பட்டது, செருப்பு தானாக உடலை விட்டு அகற்றப்பட்டது, உடை தானாக மாறப்பட்டது, உணவு பழக்க வழக்கங்கள் தானாக மாறப்பட்டது. இது எல்லாமே எதையும் திட்டமிட்டு வருத்திக்கிட்டு பயிற்சியில் யாரோ சொல்லி கொடுத்ததை கேட்டு இதெல்லாம் செய்யலை. இயற்கையாக தியானத்தில் அதுவா எந்த செயற்கையும் கலக்கப்படலை, எந்த உதாசனமும் யாரையும் படுத்தலை. இதெல்லாம் வேணும் வேண்டாம், இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது எனக்கே தெரியாது. இதெல்லாம் என்னை மீறி அதுவாக வெளியில் போயிடுச்சு.
ஒரு செயல் கூட இல்லை. நானாக கையெடுத்து கும்பிட்டா கூட எனக்கு கும்பிட வர மாட்டுது. நானாக போனால் கூட ஒரு அந்த கருவறையில் இருக்கிற கோவிலுக்குள்ளே இருக்கிற செயல்களுக்கும் வேற ஒரு செயலாக்கமாக இருக்குது. இதுக்கு உங்ககிட்ட நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே எல்லா செயலையும் நம்ம கடந்து தான் வருவோம். ஆனால் இயற்கையாக அதுவாக நிகழணும். நம்ம நம்மளை வருத்திக்கிறோம். நான்வெஜ் எல்லாம் எங்கள் வீட்டில் எல்லாம் நான்வெஜ் இல்லைன்னா எங்கள் வீடு 2000. எங்கள் அப்பா நான்வெஜ் ரொம்ப தீவிரமாக சாப்பிடக்கூடியவர். என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க என் மாமனார், மாமியார், மனைவி, இவங்கெல்லாம் நான்வெஜ்ஜோட பிரியர்கள் தான். நான்வெஜ் இல்லைன்னா பெருசாக கொஞ்சம் நான்வெஜ்னா அள்ளி திங்கிறவங்க கிடையாது. ஒரு ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறதுக்காச்சும் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, அது கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் வந்தவன்னா நானும் எனக்கு நான்வெஜ் சாப்பிட்ற சிறு வயதில் பழக்கம் இருந்துச்சு. ஆனால் பெரிய நாட்டம் இல்லை, அந்த பழக்கம் இருந்துச்சு. இயற்கையாக அதுக்கப்புறம் அதுவாக போயிடுச்சு என்னை விட்டுட்டு. இது எதுவுமே நான் கட்டுப்படுத்தலை, எதுவுமே பயிற்சியாக நான் கொண்டு வரல. என் உடம்பை வருத்திக்கிட்டு நான் தவம் பண்ணதில்லை. என் உடம்பை வருத்திக்கிட்டு என்னை ஆன்மீகத்துக்காக என்னை நான் தயார்படுத்திக்கிட்டு கிடையாது. நான் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி காலைல எந்திரிச்சு ஓடலை, ஒடியாரலை, குதிக்கலை, தாண்டலை, மலையேறலை, மலையில் படிக்கட்டில் படுத்து உருளலை. இது எல்லாமே இயற்கையாக அதுவாக ஒரு வேலை நடந்துச்சு. தானாக துண்ணூறு பூசி, தானாக வணங்கி, தானாக வழிபாட்டில் இருந்தோம். தானாக அதெல்லாம் விட்டுட்டோம். அந்த செயல்லேருந்து வெளியில் வந்துருச்சு. அப்போ தான் இந்த ஆன்மா வளர்ச்சி அடையுது, தியானத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. அதற்கப்புறம் தான் ஒரு பெரிய செயலாக்கமும் பெரிய வளர்ச்சியும் நம்ம வாழ்க்கைக்குள்ளே நிகழ்ந்துச்சு. அதுக்கப்புறம் அடிப்படையாக ஒரு வேட்டியில் இந்த கலர்ஸில் என்னென்ன வித்தியாசம், பச்சை கலர் வேட்டி ஏன் கட்டணும், காவி கலர் ஏன் வேட்டி கட்டணும், ப்ளூ கலர் வேட்டி எதனால கட்டணும், ஒயிட்டு எதனால கட்டுறாங்க, இதெல்லாத்தையும் நமக்கு இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு செயலையும் காட்டி கொடுத்துச்சு. குங்குமம்னா என்ன, துண்ணூர்னா என்ன, உத்திராட்சம்னா என்ன, இதெல்லாம் எதற்கு அணிகிறோம், இதெல்லாம் என்ன செயல், எல்லா செயலையும் காட்டி கொடுத்துச்சு. ஒரு மனிதன் இதெல்லாம் கிராஸ் பண்ணணும், இதெல்லாம் விதண்டாவாதம் பேசக்கூடாது, இதெல்லாம் பழிக்கக்கூடாது. ஆனால் வளர்ச்சின்னு ஒன்று இருக்கும்போது அது எதை வேணும் எது வேண்டாங்கிறது ஒரு மனிதனை நாம தீர்மானிக்க வேண்டாம், உங்கள் வளர்ச்சி தீர்மானிக்கும். வளர்ச்சி தான் ஒரு மனிதனுடைய உருவாக்கமும் ஒரு மனிதனுடைய செயலாக்கமும் இருக்கும். ஒரு தியானம் என்பது ஒரு கிளாஸு, ஒரு போதனை, நம்ம பேசுறது, இதெல்லாம் வளர்ச்சியிலேருந்து நிகழணும். நம்ம பேசுகிற ஒவ்வொரு காணொலியும் தினந்தோறும் 2 காணொலி பேசுகிறோம். எந்த ப்ரிப்பரேஷனும் கிடையாது, எந்த புத்தகத்தில் எந்த ஆய்வும் கிடையாது, ப்ரீ பிளான் கிடையாது. செல்லை ஆன் பண்ணி என்ன வருதோ அதை தான் பேசுகிறோம்.
அதுக்கான காரணம் வளர்ச்சி. அந்த தியானம்ங்கிறதுல அது வளர்ந்தாதான் இந்த செயலை நிகழ்த்த முடியும். அப்போ இயற்கையாக உங்களுக்கு அந்த தியானத்துக்குள்ள நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சிங்கன்னா அந்த பக்தியை எப்படி கிராஸ் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போய் அழகாக தவத்தில் உட்கார வைக்கும். உங்களை அழகாக அது வேற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும், இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். இதுதான் ஒரு இயற்கையாக வளர்ச்சியாக ஒரு செயல். என் வாழ்க்கையில் எதையுமே ஒரு இறுக்கி பிடிச்சி செய்யலை, எதையும் செய்யணுங்கிறதுக்காக செய்யலை, நிர்பந்தத்துக்காக நான் ஒரு வேலை செய்யலை. எப்படியாவது நான் வாழணும், எப்படியாவது நான் தவம் பண்ணணும், எப்படியாவது நான் ஜெயிக்கணும்னு இந்த இறையில இந்த ஆன்மீகத்தில் நான் பயணம் பண்ணவே இல்லை. ஒரு நாளும் இந்த தவத்துக்குள்ள என் வாழ்நாள் முழுக்க சொல்றேன், இந்த தவத்துல நான் வெற்றி அடைவேன்னு கனவுல கூட கண்டது கிடையாது. இந்த தவம் ரொம்ப தெரியாத ஒன்று. கிராமங்களில், எங்கள் ஊர்களில், எங்கள் நகர பகுதிகளில் எனக்கு சுற்றி நான் 20 வயது வரைக்கும் தவம் பண்ணவங்களே பார்த்தது கிடையாது. தவம் பண்ணவங்க இருந்தால் கூட அந்த தவம் பண்ணுறவங்க வந்து எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி செயல்லாம் எனக்கு பெரிய தொடர்பெல்லாம் கிடையாது. நாங்கள் சந்தித்த ஆளுங்கள்லாம் வெவ்வேறு ஆட்கள், வெவ்வேறு முறைகளில் இருக்கிறாங்க, வெவ்வேறு பழக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை முறை வேற மாதிரி இருக்கு. அப்போ இந்த தவம்லாம் எங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் இல்லாத ஒரு ஏரியா. இதெல்லாம் வருமான்னு கூட எங்களுக்கெல்லாம் தெரியாது, எனக்கெல்லாம் எப்படி கிடைக்கும்னு கூட தெரியாது. ஆனால் இதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு செயலுக்குள்ள இன்னைக்கு வந்து நம்ம உட்கார்ந்துருக்கோம்னா அது இயற்கையாக நிகழ்த்தப்பட்டது. அப்போ நான் உங்ககிட்ட என்ன சொல்றேன்னா, இது யாருடைய சொத்தும் இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தவம்ங்கிறது அவனோட சொத்து, அவனுக்குள்ளே ஒன்று இருக்கு, நேச்சரா ஒன்று இருக்கு. அது கண்டிப்பா அது எப்படியாவது ஒரு ரூபத்துல வளர்ச்சியை நீங்களோ இல்லை யாரோ ஒரு மூலியமா தொடங்குனீங்கன்னா அது நேச்சரா உங்களுக்கு கை கொடுக்கும். அங்கே நானோ இன்னொருத்தரோ தேவைப்படுவாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. தேவைங்கிறது ஒரு பாதுகாப்புக்கு, ஒரு அனுபவம். ஒரு குரு எல்லாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. ஒருத்தர் கிடைச்சிட்டாங்கன்னா லக்கின்னு அர்த்தம். ஏன்னா வளரும்போது எனக்கு தியானத்தில் வளர்ச்சி வந்தபோது பகிர்ந்து கொள்றதுக்கு ஆள் இருக்காது. சில விஷயத்த சில செயலை பகிர முடியாது. அப்போ குருன்னு இருக்கும்போது நமக்கு தகப்பன்ட்ட தாயிட்ட பகிர்ற மாதிரி பகிரலாம். அது மாதிரி குரு கிடைக்கிறது ரொம்ப கடினம். குருங்கிறது அவர் குருவாக இருக்கணும். அப்படி கிடைச்சிட்டாருன்னா அது பெரிய செயல் அது. அப்போ இந்த நேச்சராக இருக்கிற சொத்து, நேச்சராக இருக்கிற தவம், நம்மக்கிட்ட இருக்கிற செயல் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் பெரிய வளர்ச்சியை பெரிய செயலை ஏற்படுத்துங்கிறத என்னுடைய வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக நான் பார்த்தேன். அதனால தான் வந்துச்சு. ஏன்னா இது ஒரு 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 ரொம்ப வித்தியாசமானது தவம். ஒரு கோவிலில் கூட போய் நான் போகாத கோவில் இல்லை. சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா என்னை மாலையை போட்டு விட்டு சபரிமலைக்கு, நான் இன்னைக்கு போயிருக்க அத்தனை கோயில்களுக்கும், கன்னியாகுமரியில் இருக்கிற எல்லா கோவில்களுக்கும் எங்கள் அப்பா என்னை அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. நான் சிறு வயதிலே மாலை போட்டு 5 வயதிலே நான் சபரிமலைக்கு பெரிய பாதையில் நான் பல நாள் நடந்திருக்கேன். பல கோவில்களுக்கு என்னை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போல்லாம் ஒரு செகண்ட் 10 நிமிஷம் கூட தவம் பண்ண முடியாது, கண்ணை மூடிட்டு கூட உட்கார முடியாது. பல நாட்கள் ஆகி கூட 20 வயசை கிராஸ் பண்ணி கூட கண்ணை மூடிட்டு உட்கார முடியாது. சும்மா அப்படி பார்ப்போம், கற்பூரத்தை காட்டுவாங்க, அதில் துண்ணூறு எடுத்து பூசுவோம், வேண்டுவோம், நல்லா இருக்கணும், அப்பா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், படிக்கணும், வேலை கொடு, வாழ்க்கை கொடு அப்படின்னு வேண்டுவோம். இப்படி தான் அதில் ஒரு விஷயம் இருந்துச்சு. அப்போ ஒரு இயற்கையாக ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்க வேண்டிய பொருள் அவனுடைய சொத்து அவங்ககிட்டே வருங்கிறதுக்கு இதான் உதாரணம். உங்கள் சொத்து தியானங்கிறது இந்த எந்த ஆசிரமத்துக்கோ எனக்கோ இல்லை என்ன மாதிரி நிறைய பேர் கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் சொந்தம் கிடையாது. நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க இது இவங்க உருவாக்கியிருக்காங்க, இவங்களுக்கு யாருக்கும் கிடையாது. இது உங்களுடைய சொத்து, உங்களுக்கு கொடுக்க இயற்கையாக நேச்சராக இது எல்லார்கிட்டையும் இருக்கிறது, எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது. ஒரு நாள் உங்களுடைய சொத்து உங்ககிட்ட வரும், அது இயற்கையாக வரும். அதை இயற்கையாக நீங்கள் பயன்படுத்தணும், அது இயற்கையாக அது ஒரு இடத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகணும். அந்த பக்தியை கிராஸ் பண்ணி நீங்கள் வரணும். பக்தி இருக்க தான் செய்யும். அதை ஒரு நாளில் ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக கிராஸ் பண்ணுவீங்க. அது ஏதோ ஒரு வடிவத்தில் தவம் வந்து உங்களுக்குள்ளே பூந்துருச்சுன்னா அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணீங்கன்னா, அதை கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்கள் மாற்றம் அடைவீங்க, நீங்கள் ஒரு செயல் அடைவீங்க. இந்த தவம் உங்களுக்கு என்ன செயலாக்கம்லாம் செய்யுங்கிறத ஒரு அனுபவமாக நீங்கள் பெற்றீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்கிறது. இந்த காணொலியில் என்னுடைய ஒரு செயல், ஒரு மெசேஜ் என்னன்னா, இங்கே கடவுள் தவம் யாருக்கும் யாரும் சொந்தம் இல்லை. இது உலகத்தில் எல்லாத்துக்கும் பொதுவானது. நீயும் பயன்படுத்தலாம், நானும் பயன்படுத்தலாம். பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். வருகிற 22ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் சத்சங்கம். அன்றைக்கு தவம் பண்ணுறவங்களுக்கு அந்த செயலுக்குள்ளே இருக்கிறவங்க மாலை 5:30 மணிக்கு கடற்கரை பக்கத்தில் அந்த சத்சங்கம் இருக்குது. இரவு 10 மணி வரைக்கும் தான். அந்த தியானத்தை முடிச்சுட்டு அடுத்த நாள் 23ஆம் தேதி நம்ம ஆன்ம விடுதலைக்கு யாரெல்லாம் முன்னோர்கள் இறந்துருக்காங்களோ அவங்க சம்பந்தமாக அவங்க பேரை எடுத்துகிட்டு வாங்க. அடுத்த நாள் 23ஆம் தேதி அதிகாலையில் 6:30 மணிக்கு கடற்கரையில் அந்த செயல் வந்து ஆன்ம விடுதலைக்கான ஒரு செயல் செய்வோம். நல்ல செயலாக இது இருக்கட்டும். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ராமேஸ்வரம் வந்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.